வணக்கம், ஹாய் ஆல். எங்களோட சேனல்ல ஒரு இட்லி தோசை மிளகாய் பொடி அப்படிங்கிற ரெசிபி போட்டிருக்கோம். இது வந்து ஒரு ஸ்பைசியா, ஒரு ஃபயரியா, ஒரு நட்டியா இருக்கும். இதுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த இட்லி மிளகாய் பொடிக்கு South Indian breakfast cannot live without this. அந்த மாதிரி எப்படி வந்து ஒரு உப்பு ஒரு மஞ்சப்பொடி ஒரு சவுத் இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ல இருக்கோ அந்த மாதிரி கண்டிப்பா இந்த இட்லி மிளகாய் பொடியும் இருக்கும். ஏன்னா South Indian breakfast like idli and dosa just can't live without this idli மிளகா பொடி. இது வந்து ஒரு அந்த காலத்துல இது எப்படி பிறந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஹாட் இந்தியன் சம்மர்ஸ் போது அந்த தேங்காயை போட்ட ஒரு சட்னியோ அல்லது தேங்காய் அரைச்சு விட்டதான ஒரு சாம்பாரோ, ஏன்னா சாம்பார்ல வந்து காலையிலேயே பண்ணிடுவாங்க, அதுல பருப்பு வேற இருக்கும். அது வந்து இந்த ஹாட் இந்தியன் சம்மர்ஸை வித்ஸ்டாண்ட் பண்ணாது, ஸ்பெஷலி ஃப்ரிட்ஜ் எல்லாம் இல்லாத அந்த காலத்துல. ஸோ சீக்கிரமா இதெல்லாம் அந்த கோகனட் சட்னியோ சாம்பாரோ ஸ்பாயில் ஆயிடும். That was a stage when idli Milagai Podi was born, was created rather. அதாவது after that there was no looking back. அது வந்து ரொம்ப ரொம்ப டிராவல் ஃப்ரெண்ட்லி வேற இந்த இட்லி தோசை மிளகாய் பொடிங்கிறது. இதோட ஷெல்ஃப் வந்து லைஃப் வந்து ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும். இது வந்து ஒரு stable alternative to chutney and to sambar. இது வந்து லாஸ்ட் ஃபார் வீக்ஸ் வித்தவுட் ரெஃப்ரிஜரேஷனுங்கிறது இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். இது வந்து கன் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நினைக்கிறேன் இது ஒரு ஃபிளேவர்ஃபுல் பாம் பாமா இருக்கிறதுனால தான் இது கன் பவுடர் அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னு. இந்த காலத்துல புரோட்டீன் புரோட்டீன்னு எல்லாருக்குமே புரோட்டீன் அவேர்னஸ் இருக்கு, எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ். இந்த இட்லி தோசை மிளகா அப்படி பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப ரொம்ப புரோட்டீன் பேக்டு, அதாவது nutritious punch in every pinch அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி காரத்துக்கு ஏற்ற மாதிரி எள்ளு போட்டுக்கலாம். சில பேர் வந்து ஈவன் கார்லிக் போட்டு இந்த இட்லி தோசை மிளகா அப்படி தயாரிக்கிறாங்க. அண்ட் வந்து இந்த அந்த காலத்துல சவுத் இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்ல இந்த பசங்கள்லாம் படிக்கிறதுக்கு ஹாஸ்டல் போனாக்கா உடனே ஃபர்ஸ்ட் பேக் பண்றதான விஷயம் வந்து இந்த இட்லி தோசை மிளகாப்பொடி. எது இருந்தாலும் இட்லி தோசை மிளகாப்பொடி இருக்குப்பா அப்படின்னு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா சொல்லுவாங்க இந்த சவுத் இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்ல. எங்க சேனல்ல நாங்க ட்ரெடிஷ்னலா இட்லி தோசை மிளகாய் பொடி எப்படி செய்யறது அப்படிங்கறத போட்டிருக்கோம். நீங்களும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு எங்க ரெசிபி பிடிச்சிருந்தாக்க கண்டிப்பாக எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க அண்ட் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all for வாட்சிங்.
எங்கள் வீட்டு இட்லி மிளகாய் பொடி வீடியோ தான் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது. முதல்ல இட்லி மிளகாய் பொடி செய்ய ஒரு கப்பளவு முழு உளுத்தம்பருப்பு, அரை கப்பளவு கடலைப்பருப்பு, காரத்துக்கு தகுந்த அளவு சிவப்பு மிளகாய் வற்றல், ஒரு அரை கப் அளவு எள்ளு எல்லாம் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அடிகனமான வாணலியை சூடுபடுத்திட்டு அதில் ஒரு கப் அளவு முழு உளுத்தம்பருப்பு, அளந்து வச்சதான அரை கப் அளவு கடலைப்பருப்பு, காரத்துக்கு தகுந்த அளவு சிவப்பு மிளகாய் வற்றல், இது மூணுத்தையும் அப்படியே ஒன்றா போட்டு அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு low heat or low medium ஹீட்டில் வச்சு கைவிடாமல் அப்படியே ஸ்டர் பண்ணி கலரலாம். முழு உளுத்தம்பருப்பு எடுத்தால் தான் இது ரொம்ப வாசனையாக இருக்கும் அரை உளுத்தம்பருப்பை விட. அதே மாதிரி கட்டி பெருங்காயம், இதுக்கு வந்து நம்ம கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணோன்னாக்கா ரொம்ப வாசனையாக இருக்கும். இது கட்டி பெருங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே கைவிடாமல் வதக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நல்ல உளுத்தம்பருப்பு பொன்னிறமாகணும், கடலைப்பருப்பு லைட்டாக செவக்கணும், மிளகாய் வற்றல் நல்ல மொறு மொறுன்னு வறுபடணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி வறுபட்ட உடனே இதை ஒரு மிக்சர் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பண்ணிவிட்டு வாண்லியோட சூட்லேயே உப்பையும் வறுத்துட்டு அதையும் இந்த கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வறுத்த உப்பையும் உப்பு வறுத்து சேர்க்கறதானது நம்மளோட இட்லி பொடியோட லைஃப் ஷெல்ஃப் லைஃப் லாங்கராக இருக்கும். இப்போது இது நல்ல சூடு ஆறின உடனே இதை நம்ம மிக்சர் கண்டெய்னரில் ஜஸ்ட்டு பல்ஸ் மோட் மாத்திரம் யூஸ் பண்ணி ஒரு மூணு சுற்று பல்ஸ் மோட் நான் சுற்றிருக்கேன், அவ்வளோதான். அது அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். வாண்லிலேயே வெள்ளை எள்ளு வெள்ளை எள்ளு அளந்து வச்சதை அப்படியே சேர்க்குறேன். சேர்த்துட்டு எகெயின் லோ ஆர் லோ மீடியம் ஹீட்லேயே அடுப்பை வச்சு கான்ஸ்டண்ட்டாக ஸ்டர் பண்ணி இந்த எள்ளை வறுக்கிறேன். எள்ளும் கொள்ளு வெடிக்கிற மாதிரின்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த எள்ளு வெடிக்க வெடிக்க அந்த நியூட்ரியன்ஸ் வந்து நல்லா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஆல்மோஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் போல் இந்த எள்ளை அப்படியே லோ ஹீட்லேயே வச்சு இந்த மாதிரி அந்த ஒரு பொன் கலருக்கு வறுத்துருக்கேன். மீன்வைல் நம்ம மிக்சியில் பொடிச்சதான அந்த உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகாய் வற்றல், பெருங்காய கலவை நல்லா ஆறியாச்சு. வறுத்து வச்ச எள்ளும் நல்லா ஆறியாச்சு. ஸோ இப்போ இந்த எள்ளையும் நான் இதில் போடுறேன். நான் உப்பு போட்டு வாணலியில் வறுக்கச்சு எள்ளுக்கும் சேர்த்து தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ எகெயின் மிக்சி ஜாரை ஜஸ்ட்டு பல்ஸ் மோட்லேயே ஒரு ரெண்டு வாட்டி சுற்றினா போதும். ரொம்ப நம்ம வந்து அரைச்சிட்டோன்னாக்கா அந்த எள்ளு எண்ணெய் விட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம மிளகாப்பொடியோட கன்சிஸ்டன்சி நல்லா இருக்காது. கோர்ஸாக இந்த மாதிரி இருந்தால் தான் இது சரியாக இருக்கும். இதை திருப்பி நம்ம வறுத்து வச்சதான வாணலிலேயே போட்டுட்டு அடுப்பே பற்ற வைக்காமல் நல்லா அப்படியே அதை கலந்துட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஜென்ரலாக சவுத் இண்டியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நல்ல ஒரு ஜென்ரஸ் போர்ஷன் ஆஃப் மிளகா அப்படி போட்டு நடுப்புற அழகாக ஒரு குட்டி ஹோல் மாதிரி ஒரு சின்ன வெல்ன்னு கூட சொல்லலாம். அதில் நல்லா நம்ம நல்லெண்ணெயை ஊற்றி அதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி, Dosa, ஊத்தப்பம், ஈவன் பெசரட்டு எல்லாத்துக்குமே இந்த இட்லி மிளகா அப்படியே தொட்டுப்போம். சூப்பரான வாசனையான புரோட்டீன் ரிச் Idli dosa மிளகாய் பொடி தயார்.